Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட்டை வச்சு ஒரு டேஸ்டின ரசமலாய் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரெட் ரசமலாய் செய்ய ஃபஸ்ட்டு ரபடி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு கப் பாலை சேர்த்து நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்ததும் இது அப்படியே கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் கால் கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் பால் ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம பால் சூப்பராக கொதி வந்துடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் பாலை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பாலில் ஒரு பெரிய டேபிள் டீஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் நம்ம கொதி வர பாலில் இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ பால் எந்த அளவுக்கு திக்காக வருது பாருங்கள். இது ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இது கொதிக்கிற சமயத்தில் ஒரு பிஞ்சல் ஏலக்காய் தூளை சேர்த்து கூடவே பத்து பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரபடி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் பால் பவுடர் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் பால் எடை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சுகர் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம ரெடி பண்ண ரபடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேக் க்ரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஆறு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பிரெட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு நாலா பக்கம் ஓரங்களில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டும் கட் பண்ணி எடுத்ததும் இப்போ ஒரு பிரெட் ஸ்லைஸை எடுத்து நம்ம ரெடி பண்ண க்ரீமை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணதும் இன்னொரு பிரெட் ஸ்லைஸை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதும் இப்போ ஒரு நைஃபால் நம்ம ரெடி பண்ண ப்ரெட்டை நாலா பகுதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முக்கோண ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கோண ஷேப்பை கட் பண்ணதும் இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணதும் ஒரு பிளேட்டில் நம்ம கட் பண்ண ப்ரெட்டை இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். எல்லா ப்ரெட்டும் அடுக்கினதும் நம்ம ரெடி பண்ண ரபடியே மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பாதாம் பொடியை கட் பண்ணி சேர்த்து ஒரு செரி பழத்தை வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பிரெட் ரசமலாய் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ரசமலாய் செய்யாமல் இந்த மாதிரி பிரெட்டை வச்சு ஈஸியாக செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டின பிரெட் ரசமலாய் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.